ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு குருவின் சேர்க்கை மற்றும் பார்வையின் சூட்சுமம் என்பதாகும். எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நவ கிரகங்களில் குருவின் பார்வைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று கூறி வருகிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்று ஆராய முற்படும்போதுதான் தெரிந்தது இது சுத்த பொய் என்பது. இயற்கை சுபர்களான பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன், சுபரோடு சேர்ந்த புதன், வளர்பிறை சந்திரன் ஆகியோரின் செயல்பாடுகளும் இயற்கை அசுப கிரகங்களான அமாவாசை சந்திரன், ராகு, சனி, செவ்வாய், சூரியன், கேது, தேய்பிறை சந்திரன், அசுபரோடு சேர்ந்த புதன் ஆகியோரின் செயல்பாடுகளும் ஒரு ஜாதகத்திற்கு உள்ளே கட்டங்களில் அடைபடும் போது தலைகீழாக மாறிவிடுகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நவ கிரகங்கள் பெறும் ஆதிபத்தியத்தை வைத்தே இந்த நவ கிரகங்கள் சுபரா அல்லது அசுபரா என்று தீர்மானிக்கப்படுகின்றன. ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் தான் இருக்கும் பாவம், தான் பெற்றுள்ள ஆதிபத்தியம் மற்றும் தன்னுடன் சேர்ந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் மற்றும் தன்னை பார்த்த கிரகத்தின் ஆதிபத்தியம் ஆகியவைகளை பொறுத்தே அந்த கிரகம் தனது தசாபுத்தியில் ஜாதகருக்கு நன்மையை தருமா அல்லது தீமையை தருமா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. மற்றபடி இயற்கை சுபர், இயற்கை அசுபர் என்பதெல்லாம் ஜாதகத்திற்கு வெளியே தான் செல்லுபடியாகும். இதனால் தான் பல ஜோதிடர்கள் பலன் எடுப்பதில் மிகவும் குழம்புகிறார்கள். இப்படி பார்க்கும்போது ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், மகரம் ஆகிய லக்னங்களுக்கு குருவின் தசாபுத்தியோ அல்லது சேர்க்கையோ அல்லது பார்வையோ ஜாதகருக்கு நல்லதை கொடுக்காது, மாறுதலாக கெடுதலையே கொடுக்கும். மேலும் எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த குரு ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் பாவ தொடர்பு பெற்றால் அந்த ஜாதகருக்கு கெடுதலான பலன்களையே கொடுக்கும். இந்த குரு பலம் பெற்று உள்ள நிலையிலும் பௌர்ணமி சந்திரன், உச்ச சந்திரன், உச்ச சுக்கிரன் ஆகியோரின் தொடர்பை, அதாவது சேர்க்கை பார்வை பெற்றால் அதிகப்படியான பலம் பெறும். ஆனால் அதே சமயம் உச்சம் பெற்ற குருவாக இருந்தாலும் இருள் கிரகங்களான சனி மற்றும் ராகு ஆகியோரின் தொடர்பை பெறும்போது தன்னுடைய ஒளி மங்கி போகும்.
இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், குருவின் தசாபுத்தி பலனை தீர்மானம் செய்யும் போது முக்கியமாக பார்க்க வேண்டியவை என்னவென்றால், முதலாவதாக அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் குரு எந்தெந்த பாவங்களை இயக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளார் என்பதை பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் குரு பெற்றுள்ள பலம், அதாவது உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, சமம், பகை, நீச்சம், திக்பலம் போன்றவர் போன்றவற்றில் எது என்பது. மூன்றாவதாக குரு அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் பெற்றுள்ள ஆதிபத்தியம். நான்காவதாக குரு பெற்றுள்ள மற்ற கிரகங்களின் தொடர்பு, அதாவது சேர்க்கை, பார்வை, பௌர்ணமி சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி ராகு ஆகியோரின் தொடர்பு. ஐந்தாவதாக குரு பெற்றுள்ள பிற ஆதிபத்திய கிரகங்களின் தொடர்பு, அதாவது சேர்க்கை மற்றும் பார்வை. கடைசியாக அப்போதைய ஜாதகரின் வயது. ஆகவே எனதருமை நண்பர்களே, குரு பார்த்தால் கோடி நன்மை என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி வருவதை நம்பாதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.